கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க முடியாது என்றுதான் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி சொன்னார். சட்டமன்றத்திலும் தீர்மானம் இயற்றியதோடு இது தொடர்பான விளக்க பொதுக்கூட்டங்களையும் நடத்தினார் என்று மதிமுக பொதுச் செயலாளர் vaiko தெரிவித்துள்ளார். தமிழர்கள் ஒன்றுபட்டு மூச்சுவிட்டால் பறந்துவிடும் நாடு இலங்கை என்றும் அங்குள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆணவத்திலும் அகம்பாவத்திலும் பேசி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தென் மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஒரு பிஜேபிக்கு வந்து எதிர்ப்பு இருக்க தவிர நாடு முழுவதும் அவங்களுக்கான அலை மிகவும் சாதகமா இருக்குன்னு தொடர்ந்து தீவிரமா பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க பாஜக.
அவங்க தான் ஈடுபடுறாங்க. நாங்க எங்களுக்கு பெரிய பிரச்சாரம், எல்லா கட்சியும் நாங்க தான், கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரைக்கும் எல்லா இடத்துலையும் நாங்க தான் ஜெயிப்போம்னு எல்லா கட்சியும் சொல்லுவோம்.
கச்சத்தீவை மீட்க பாஜக உரத்த குரல் கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
தொடர்ந்து நீங்க பேசிட்டு வரீங்க. நேற்று இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொல்லும்போது தமிழகத்திலேயோ இலங்கை இந்தியாவில இருந்து எழக்கூடிய அந்த கோரிக்கைகளுக்கு அடிப்படையே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அவர்கள் ஒரு இனத்தையே அழித்த அகம்பாவத்திலும் ஆணவத்திலும் இருந்து கொண்டு பேசுகிற பேச்சு. ஒரு சுண்டைக்காய் நாடு. இங்கே இருக்கக்கூடிய கோடானு கோடி தமிழர்கள் பலத்த மூச்சு விட்டாலே காற்றிலே பறந்து போகக்கூடிய ஒரு நாடு. அவர்கள் நாங்கள் இதை மாற்ற மாட்டோம் என்று சொல்வது அன்றைய சூழ்நிலையில் அன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்க அன்றைய நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு உறுதியாக நின்றது. ஆனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள், மீனவர்கள் பாதிப்பு, இதையெல்லாம் யோசித்துத்தான் அதற்கு பிறகு கச்சத்தீவை கொடுப்பதில்லை, கொடுத்ததை திரும்ப பெற்றுக் கொள்வோம் என்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமே வந்தது. கச்சத்தீவை கொடுக்க போகிறோம் என்று சொல்லுகிற போது சட்டமன்றத்திலேயே அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை நாம் கொடுக்க முடியாது, இது நம்முடைய உரிமை என்று சட்டமன்றத்திலேயே சொன்னார். ஒரு தீர்மானமும் கொண்டு வந்தார். நாடு முழுவதும் அதை பற்றிய விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தினார். அன்றைக்கு பெரிய மெஜாரிட்டியுடன் சர்வ அதிகாரங்களை கொண்ட நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு அதை பொருட்படுத்தவில்லை, அதை கொடுத்து விட்டார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.